Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையில உங்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஆமென். அவர் எப்படிப்பட்டவரா? நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லுகிறது. எபிரேயர் மொழியில பாத்தீங்களா, ஜெகோவா சபா, ஜெகோவா சாபோத் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்னன்னா, the Lord is a warrior. அவர் எப்படிப்பட்டவரா? அவர் யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிறார். The Lord, அவர் நம்ம ஆராதிக்கிற தேவன், அவர் ஒரு மைட்டி வாரியரா இருக்கிறார். மேன் ஆஃப் வார் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். 285 தடவை நம்மளுடைய வேதத்துல அவர் வல்லமை உள்ளவர், அவர் யுத்தத்தில் வல்லவர் என்று நாம் வாசிக்கிறோம். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் ஒருபோதும் எந்த யுத்தத்திலும் தோற்கடிக்கப்படாதவர். ஆமென், ஹல்லேலூயா. நீங்களும் இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் எத்தனையோ விதமான போராட்டங்களில போகலாம். ஆவிக்குரிய போராட்டத்துல போகலாம், மாம்சத்துக்குரிய போராட்டத்துல போகலாம். ஒண்ணு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் யுத்தத்தில் வல்லவர். ஆமென். அவர் யுத்தத்தில் வல்லமை உள்ளவர். ஒருபோதும் அவர் தோற்றதே இல்லை. அவர் சந்தித்த எல்லா யுத்தங்களிலும் அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். தாவீது அதனாலதான் சொல்லுகிறார், 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். தாவீது கோலியாத்தை சந்திக்கும் போது இப்படியாய் சொல்லுகிறார். 1 சாமுவேல் 17:45 அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லுகிறார். தாவீதுக்கு நன்றாய் தெரிந்தது, ஈட்டியினாலும் இல்ல பட்டயத்தினாலும் நம்ம ஜெயம் கிடைக்காது. ஒன்றே ஒண்ணு எனக்கு ஜெயம் கொடுக்காது, யாருன்னா யுத்தத்தில் வல்லவருடைய நாமத்தினாலதான் எனக்கு ஜெயம் கிடைக்கும் என்று தாவீது நிச்சயமாய் நம்பினபடியினால் அவர் சொன்னார், நான் நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினால நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கூட இந்த காலை வேளையில நீங்கள் அநேக போராட்டங்கள் உங்களை சுற்றி நடந்து கொண்டு இருக்கலாம். அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளணும், ஜெயிக்கணும் என்றால் ஒரே ஒரு காரியம் நம்ம செய்யணும். என்ன தெரியுமா? அந்த சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளணும், அதை விசுவாசிக்கணும். விசுவாசித்து கர்த்தரே நீரே எங்கள் யுத்தத்தை செய்யணும். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நாம் அழைக்கணும். ஆண்டவரே எனக்கு இந்த போராட்டம் இருக்கிறது. நம்மளுடைய ஆண்டவர் பார்த்தீங்களா, வானமண்டல பொல்லாத சேனைகளுக்கு நமக்கு யுத்தம் இருந்தாது கூட அதையும் ஜெயிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். துரைத்தனங்கள், அதிகாரங்கள் எல்லாவற்றையும் இந்த பிரபஞ்சத்தின் அந்தரங்க அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் அவைகளை மேற்கொள்ள, அவைகளை அழிக்க கர்த்தர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். அவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் யுத்தத்தில் வல்லவர். ஒருபோதும் அவரை யாராலும் தோற்கடிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதித்து இருக்கிறோம். அவர் மாம்சத்தின் எல்லாவித இச்சைகளையும் எல்லாவித டெம்டேஷன்ஸையும் அவர் ஜெயித்தார். அவர் ஜெயம் கொண்டு இப்பொழுது அவர் சிங்காசனத்தில் ஜெய கிறிஸ்துவாய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். நாமும் அவரோடு கூட எல்லாவற்றையும் ஜெயிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த சிங்காசனத்தில் உட்கார அவர் அருள் செய்கிற தெய்வமா இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் எல்லா யுத்தத்தையும் கர்த்தரிடத்தில் கொடுத்து விடுங்கள். எப்படி தாவீது சொன்னாரோ 17ஆம் வசனத்துல நம்ம பார்க்கலாம். 1 சாமுவேல் 17:47 பாத்தீங்களா, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டங்கள் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நம்ம செய்கிற யுத்தத்தை ஜன கூட்டங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளும். இவர்களோடு இருக்கிறவர் சேனைகள் கர்த்தர் என்று எல்லார் கண்ணும் ஆச்சரியப்படத்தக்கதாய் உங்கள் யுத்தம் ஜெயமாய் மாறும். ஏனால் சேனைகள் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், அவர் வல்லவராய் இருக்கிறார், யுத்தத்தில் தோற்காதவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையில தைரியமா சொல்லுங்க, இந்த யுத்தம் கர்த்தருடையது, இந்த யுத்தத்தை கர்த்தர் பார்த்து கொள்ளுகிறார், இந்த யுத்தத்தை நான் செய்ய போகிறது இல்லை, நான் சும்மா இருக்க போறேன், கர்த்தர் எனக்கு ஜெயத்தை கொடுக்க போறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.